சர்க்கரை நோய் பற்றி நம்ம இந்த வீடியோ பார்க்க போகிறோம். இந்த சுகர் சுகர் வந்து கடுமையான ஒரு மக்கள் மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்தி மக்கள் சிக்கி சின்ன பின்னமாகக்கூடிய நோயில் ஒன்றா இருக்குது. இந்த நோய் வந்து ஏன் ஏற்படுது, இதை நம்ம எப்படி சரி பண்ணணும், இதில் நமக்கு வந்து வந்து பல குழப்பங்கள் இருக்குது. இதில் ஆங்கில மருத்துவமும் மற்ற மருத்துவங்களும் வந்து இதில் ஒரே விவாத பொருளாகிட்டு இருக்குது. எந்த மருத்துவம் சிறந்து எது கரெக்டாக அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கு. ஆங்கில மருத்துவங்கள் வந்து அஞ்சு வருஷம் படிச்சுட்டு வரவங்க சொல்லலாம் தப்பா அப்படின்ற மாதிரிலாம் போயிட்டு இருக்கு. நம்ம அதை பற்றி இங்கே பேசல. என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நம்ம உடம்புல வந்து பேன்கிராஸ்ங்கிற ஒரு உறுப்பு இருக்கு இல்லையா, கணையம், அதுலேருந்து இன்சுலின்கிற ஹார்மோன் சுரக்குது. இந்த ஹார்மோனை நவீன விஞ்ஞானிகள், மருத்துவ விஞ்ஞானிகள் வந்து அதே ஹார்மோனை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. பல மருத்துவ ஆராய்ச்சிகள்லாம் செஞ்சு கண்டுபிடிச்சிருக்காங்க. மனிதன் வந்து தன் உடம்புல அந்த பிரச்சனை ஏற்படும் போது, அதாவது இன்சுலின் பற்றாக்குறை ஏற்படும் போது அதை செலுத்தி அதை வந்து மனிதனுக்கு வந்து அந்த பிரச்சனை சரி பண்ணுறதுக்கு உதவி புரிகிறாங்க. கண்டுபிடிப்பெல்லாம் அற்புதமானது, நம்ம எதை குறை சொல்ல முடியாது. மனிதனுடைய உடல் எந்த ஹார்மோனை சுரக்குதோ அதை பெர்ஃபெக்டாக ஆராய்ச்சி பண்ணி அதை கண்டுபிடிச்சிட்டாங்க. அதை உடம்புல ஏற்றுனா உடம்பு அது வந்து கரெக்டாக பொருந்துது. ஆனால் என்ன ஒரு விஷயம் நம்ம பார்க்கணும் அப்படின்னா, இந்த மனித உடல் இயற்கையாக சுரக்கக்கூடிய அந்த ஹார்மோனும் ஒரு லேபில் கண்டுபிடிச்ச அந்த ஹார்மோனும் பொருந்தினாலும் அது வந்து இயற்கையானது கிடையாதுங்கிறத நம்ம வந்து ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, மனித உடல் எந்த காரணத்தினால அதனுடைய இயல்புத்தன்மை சீர்கெட்டு போய் அதனுடைய இயல்புத்தன்மை இல்லாமல் அதனால சுரக்க முடியாமல் போகுதுங்கிறத கண்டுபிடிச்சி அதோட இயல்புத்தன்மை கொண்டு வர்றதுக்கு நம்ம வழி இருக்குது. அதுக்கு நம்ம ஈஸியாக அதெல்லாம் பண்ணிட முடியாது. அதுக்கு மனிதன் வந்து தன்னுடைய உணவு முறையும் வாழ்க்கை முறையும் அவங்க பெர்ஃபெக்டாக வாழணும். அப்படி வாழும் பொழுது தான் எந்த நிலையில சீர்கெட்டு போணுச்சோ அதை மறுபடியும் படிப்படியாக அதோட இயல்புத்தன்மைக்கு அந்த உடல் வந்து வரும். அதுக்கு ரெண்டு வழி இருக்குது. ஒன்று, நீங்கள் இந்த மாதிரி வாழலாம். இல்லை எனக்கு பிடிச்ச மாதிரி நான் வாழ்ந்துக்கிறேன், உடம்புல வந்து என்ன பிரச்சனை வந்தாலும் பரவாயில்லை, இன்சுலின் சுரக்கலையா நான் மாத்திரையை போட்டு சுரக்க வச்சுக்கிறேன், அப்பவும் சுரக்கலையா நான் இன்சுலின் ஊசி மூலியமா உடம்புல ஏற்றிக்கிறேன் அப்படிங்கிறது அவங்களுடைய விருப்பம். அப்படியும் பண்ணலாம். ஆனால் அந்த உடல் வந்து கடுமையாக பாதிக்கப்பட்டு செல்கள் வந்து பலவீனப்பட்டு கடும் விளைவுகள் ஆளாகிறத நம்ம எல்லாம் கண்கூட பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போ இது எப்படின்னா, இந்த உடல் வந்து அந்த தகுதியை இழந்துருச்சு, இன்சுலின்லாம் வாழ முடியாதுங்கிறவங்களுக்கு அந்த வகையில் போகலாம். ஆனால் இயல்பாக புதுசாக இருக்கிறாங்க இல்லையா, நார்மலாக இப்போ இப்போதான் சுகர் ஆரம்பிக்குது ஒரு பிரச்சனை அப்படின்னா அது என்ன காரணம்னு கண்டுபிடிச்சி அவங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்தி அக்குபஞ்சர் மருத்துவத்தின் மூலயமா அந்த ஹார்மோனை வந்து சமநிலைப்படுத்தி அவங்க ஆரோக்கியமான நிலையை கொண்டு போக முடியும். ஆனால் அதில் போய் சிக்கிக்கிட்டு அதில் வந்து ஆல்ரெடி இன்சுலின் மூலியமா இந்த உடலை வந்து அடாப்ட் பண்ணி வச்சிருக்காங்கன்னா அதை வந்து நம்ம டக்குன்னு அதுலேருந்து நம்ம வெளியில் கொண்டு வர முடியாது. பண்ண முடியும், ஆனால் அந்த உடல் ரொம்ப சிரமப்பட்டு அந்த உடம்பு அந்த இயல்புத்தன்மையிலேருந்து நார்மலாக அந்த இயல்புத்தன்மைக்கு வர்ற வரைக்கும் நம்ம கொஞ்சம் சிரமப்பட்டு தான் கொண்டு வரணும். இப்போ என்ன நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, மனிதனுடைய தவறான வாழ்வியல் முறை தான் இந்த நிலைக்கு காரணம். நீங்கள் எப்படி வேணால் வாழ்ந்துட்டு போங்க, உங்களை உணவு முறையை மாற்றிக்கிறீங்க, தவறுன்னு தெரிஞ்சு தவறை பண்ணுங்க, எல்லாம் பண்ணிட்டு போனி பண்ணிட்டு போய் உங்க உடம்பை உள்ளுறுப்பை நீங்கள் கெடுத்து உடல் செய்ய வேண்டிய வேலையை செய்யாமல் தப்பு பண்ணால் கூட அதை வெளியிலேருந்து உடம்பு கொடுக்கக்கூடிய மருத்துவங்கள்லாம் கண்டுபிடிக்கப்பட்டாச்சு. நீங்கள் என்ன பண்ணாலும் சரி, இன்சுலின் சுரக்கலையா வேண்டாம், சுரக்க வேண்டாம், வெளியிலேருந்து ஏற்றிக்கலாம், அப்படி தான் இன்றைக்கி நிலைமை இருக்குது. அது நீங்கள் அப்படி பயன்படுத்துறதுனால அந்த உடல் வந்து அந்த அதுக்கு சமம் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஆனாலும் வேற வேற பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்குங்கிறத மட்டும் மறந்துடாதீங்க. மனிதனுடைய தவறை சரி செய்யாமல் நீங்கள் எந்த மருத்துவம் போனாலும் உங்களால் அது வந்து முழுமையை பெறாது. தற்சமயத்துக்கு ஒரு ஒரு ரிலீஃப் கிடைக்கும், நீங்கள் கொஞ்ச நாள் உயிர் வாழலாம். இப்போ என்னன்னா எல்லாருக்கும் வந்து மைண்ட் செட்டப் அறுபது வயசு வரைக்கும் தானே வாழ போகிறோம் அப்படிங்கிறதுக்காக அது வரைக்கும் நம்ம ஏதோ ஒன்று பண்ணிட்டு போகிறோம்ன்ற மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. வாழ்க்கையை சீர்கெடுத்துக்கிட்டு கேளிக்கைக்காகவும் உலகத்தில் இருக்கக்கூடிய தேவையில்லாத ஒரு பழக்கத்துக்கு அடிமையாகி தான் அப்படி வாழ்றாங்க. ஆனால் இயற்கையாக வாழணும் அப்படின்னா அதுக்கு கொஞ்சம் சிரமப்படக்கூடிய உணவு முறையிலையும் வாழ்வியல் முறையிலையும் மாற்றத்தை ஏற்படுத்தி தேவைப்பட்ட அக்குபஞ்சர் மருத்துவத்தை பயன்படுத்தி அந்த சுகர்ல இருந்து உங்களால் வெளில வர முடியும். ஆனால் அது ஈஸியாக நீங்கள் நினச்சிடலாம் கடந்துடலாம்னா அப்படி பண்ண முடியாது. அதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். சும்மா ஈஸியாக கிடைச்சிடாது. அதுக்கு நீங்கள் கஷ்டப்படணும். உங்களுடைய உணவு முறையிலையும் நீங்கள் பண்ணக்கூடிய தவற தவறுன்னு தெரிஞ்சு அதை நிறுத்தணும். இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ஆங்கில மருத்துவங்கள் கண்டுபிடிச்ச அந்த கண்டுபிடிப்புகள் வந்து உங்களுக்கு பெருசாக தேவைப்படாது. இல்லை என்னால் அப்படி இருக்க முடியாது, என்னுடைய உணவு முறை இப்படி தான் இருக்கும், என்னோட லைஃப் ஸ்டைல் இப்படி தான் இருக்கும், நல்லா தவறும் பண்ணுவேன் அப்படின்னா உங்களுடைய உள்ளுறுப்புகள் அதனுடைய இயல்பு தன்மையில் இருக்காது, சீர்கெட்டு போகும். அப்போது உங்களுக்கு இன்சுலின் பற்றாக்குறை ஏற்படும். அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் மாத்திரையை போட்டு இன்சுலினை நீங்கள் உடம்புக்கு வந்து அந்த கணையத்துலேருந்து இல்லைன்னா அப்பவும் கிடைக்கலன்னா நீங்கள் இன்சுலின் ஊசி பயன்படுத்திக்கலாம்.